நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் சீதையை பற்றி சொல்ல வேண்டும் சீதை சீதையை பற்றியா எங்கே என் சீதை சீதையை சீதையை எடுத்து சென்றான் எடுத்து சென்றானா தாம் சீதையை கண்டீர்களா மகனே நான் மோதி முட்டி தடுத்தேன் அவன் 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 கையில் இருந்து சண்டையிட்டு தாம் தாக்கியும் கடத்திச் சென்றான் என்றால் யார் கடத்தியது அவளை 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 பாவி ராவணன் தனது விமானத்தில் வைத்து ஆகாய மார்க்கமாக சென்றான் ராமா ஆகாய மார்க்கா ஆமாம் அரக்கர்களின் அரசன் ராவணன் அவளை தூக்கி சென்றான் அந்த பேதை உரத்த குரலில் உதவி கேட்டு கூக்குரலிட்டான் நான் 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 ராவணனை எதிர்த்தேன் அவன் அவன் வெறி கொண்டு என்னை தாக்கினான் பொழுதிய கோபத்தில் தனது பாப கையினால் என் ட்ரக்கை வெட்டினான் அதனால் அதனால் தரையில் விழுந்து விட்டேன் ஐயா எந்த பக்கமாக சென்றான் தெற்கு திசையை நோக்கி தெற்கு திசையை நோக்கியா இன்னும் ஏதாவது தெரிந்தால் வேறொன்றும் தெரியாது அவன் அவன் எங்கு சீதா என் மகள் அழுது கொண்டே போனான் ராமா விரைவாக இருந்து அவளை தனது மனைவியை காப்பாற்றுவது கணவன் என்பவனின் முதற்கடமையாகும் ராமா ஐயா தாம் கலங்காதீர்கள் அந்த பாவி எங்கு சென்றால் என்ன என் பிடியிலிருந்து அவன் தப்பிக்க இயலாது நிலத்தில் ஆகாசத்தில் பாதாளத்தில் அவன் எங்கு பதுங்கினால் என்ன பாவியை பிடித்து எடுத்து வந்து பழி வாங்காமல் விடமாட்டேன் ராமன் பொறுமை இழந்துவிட்டால் பிரம்மா வந்தாலும் நடக்காது ராமா ராமா உனது கோபம் நான் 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 செல்கிறேன் என் பிரிய நண்பன் பார்க்க போக போக விடைத்தாராமா ஏ மகாத்மா தாம் இந்த ராமனுக்காக அர்ப்பணித்தீர்கள் தங்களையே இதற்கு நன்றியோடு கைமாறி என்ன செய்வேன் தமது மருமகளாக நினைத்து சீதையை காத்து நின்றீர்கள் பெரியவரே உங்கள் மகன் போல ராவணன் உங்களை இப்படி செய்ததற்கு பழி வாங்குவேன் உன்னை உன்னை நான் ராமா பெரியவரே ஒரு பிரார்த்தனை தாம் பரலோகம் சென்று மன்னர் தசரதரை பார்த்தால் இப்படி ஒரு நிகழ்ச்சி சீதையை கடத்திய விஷயத்தை தயை கூர்ந்து சொல்லாதீர்கள் ராமன் வாக்குறுதி தருகிறேன் உண்மையில் தசரத மைந்தன் ராமன் அந்த ராவணனை அவன் குடும்பத்தோடு சீக்கிரமே யமலோகம் அனுப்பி என் சீதையை மீட்டு வருவேன் ராமா

வீர ஜடாயுவை போல தீங்கினை தடுக்கின்ற வேகம் தன்னை தருகின்ற தியாகம் மாண்புடையது மற்றவர் வணக்கத்துக்குரியது எய்துபவன் மரணத்துக்கு பின் வீர சொர்க்கிறான் இவருக்கும் அந்த பெருமை வீர சொர்க்கம் போய்விட்டார் மன்னர் தசரதரை போல நமக்கு இவர் புனிதர் நம் தந்தையை போன்றவர் இவரை எரியூட்ட கட்டைகளை அடுத்து இவருக்கு நான் மகன் போல இறுதி சடங்குகளை செய்து முடிக்கிறேன் உங்கள் ஆணையண்ணா இறைவனின் மனிதனை போலே மக்களன் செய்தா தியாகத்தின் சீகரம் பறவை ஜடாயு தேவனே அதற்கு நன்றி செய்கின்றான் தேவனே யாதற்கு நன்கு செய்கின்ற எூட்டி முறைப்படி எல்லாம் செய்கின்றான் நீர்கடன் அதனை நிறைவேற்றுகின்றான் நீர்கடன் அதனை தமக்கு வீர சொர்க்கம் கிட்டட்டும் தாம் அமைதி கொள்க அவள் ஏதாவது உணவருந்தினாளா இல்லை மன்னவா எது கொடுத்தாலும் அவள் தொடுவது கூட இல்லை வேண்டாம் என்கிறாள் ஏன் என்று கேட்டால் இப்படியே பட்டினியாக இருந்து தன் உயிரை விட்டுவிட போகிறாளா மடிய விரும்புகிறாயோ பாவமும் உயிரை எடுப்பதற்கு என்ன அந்த யமனை இங்கு வருவதற்கு என் அனுமதியைத்தான் கேட்பார் நீ மடிய வேண்டிய நாள் நான் அனுமதிக்கும் நாள் சுந்தரி நீ முரட்டு ராவணனை பார்த்திருக்கிறாய் மோகன ராவணனை அல்ல உனது சக்தியை பெரிதாக நினைத்தாயோ ஊரை கெடுத்து பாபம் புரிகின்றாயே அது உன்னை தீர்க்கும் ஒரு நாள் நல்லவனாக நட வரன் தந்து வாழ வைத்த தெய்வங்கள் பிரம்மாவையும் சிவனையும் மறந்து விட்டாய் அகந்தையால் தெரிந்து கொள் சக்தியை தப்பு வழியில் செலுத்தினால் சக்தியை கொடுத்த தெய்வங்கள் அந்த சக்தியை பயன்படுத்த விடாது சக்தி தூயே நெருப்பு நீ பெற்ற சக்தி தப்பு வழியில் இயங்கினால் அதன் முடிவு பயங்கர தோல்வி உன் நாடங்கட்ட செயலால் தெய்வங்களுக்கும் பிரச்சனை ஒரு புனிதமான பதிவிரதை தீயினும் மிக்கவள் சாமானியம் அல்ல அவள் அறிவில்லாத மூடனே உன் பாப எண்ணங்களால் மாசு உன் பாப கரங்களால் என் மேனியை தொட்டாய் அதற்குரிய சரியான தண்டனை பெறப் பெறப்போகிறாய் பண்புடன் செயலில் நேர்மையுடன் வாழும் என் கணவரின் பானத்தால் நாளை நீ மடிந்து விழுவாய் தரையில் அப்பனின் ராஜ்யமே அவனுக்கு இல்லையே முடியெழுந்து அலைகிறானே அவன் என் முன்னால் ஒரு துரும்பு போல ராஜாங்க மாளிகையில் இருப்பதை விட்டு ஒரு பிச்சைக்காரனின் பின்னால் போகாதே அப்படி போக விடமாட்டேன் சொப்பனங்கள் உன் விழியில் இலங்கேஸ்வரனின் பெருமையை காட்டட்டும் அவன் அதிகார அற்புதங்களைக் கண்டு உன் விழி திறக்கட்டும் அகில உலக சுந்தரிகள் எப்போதும் என்னையே மனக்கோயிலில் அர்ச்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிறர்க்கரிய பாக்கியம் உன்னை தேடி வந்தும் கூட தசகண்ட ராவணன் உன் தாசனாக காதல் பிச்சைக்கு கையேந்தி கொண்டிருக்கிறேன் இந்த தலை எவன் தலைக்கு முன்னாலும் தாழாமல் இருந்தது அந்த தலை உன் காலடியில் தாழ்ந்து நிற்கிறார் நீ மட்டும் சரி என்று சொல்லிவிட்டால் சரியாத சாம்ராஜ்யமும் குறையாத செல்வமும் எண்ணற்ற சேவைகளும் இலங்கையின் அத்தனை உரிமைகளும் அவைகளை உடமையாக பெற்ற இந்த ராவணனும் உனக்கு உரிமையாகும் பதவி அரசு ஆளுமையின் திமரால் நெருக்கெட்டு அற்பனே நீ ஏன் பேசுகிறாய் அதர்மம் நீடித்து நிலைக்காது மாசற்ற அவர் பான்புள்ள வீரர் இந்த உலகத்து செல்வ சிறப்பு மிக்கவர் அந்த மகா புருஷனுக்கு முன்னால் நிற்பதற்கு அருகதையற்ற கோழை குள்ள நரினி திருடனை போல என்னை தனியாக இருந்த போது கடத்தி வந்தவன் நீ நீயும் ஒரு ஆண்மகனா உனக்கு நாடும் ஒரு கேடா உன்னையும் பெற்றாலே ஒரு பாவி மகள் உன் முன்னோரை பழிக்கிறேன் உன் குலத்தை பழிக்கிறேன் ஒரு முறை அல்ல ஆயிரம் முறை நிந்திக்கிறேன் பிடிபட்ட பிறகு உனக்கு இத்தனை திமரா அளவுக்கு மீறும் முன்னாவே அறுத்தெறிந்து விடுவேன் கோபிக்கும் ராவணனை காமுகனாக்கி நீ வலுவிழக்கு செய்து விட்டாய் அதனால் தான் கைலே மலையை தூக்கியவன் காதல் பிட்சை கேட்டு கையேந்தி பேசுகிறேன் பேரழகியே உனக்கு இதயமே இல்லையே இலங்கையில் இலங்கேஸ்வரன் நினைத்தால் அதை செய்து முடித்தே உறங்குவார் இலங்காதுபிள் தன் சுயபலத்தால் அண்டங்களை இடமாற்றி வைப்பார் என்றே லங்காதிபதியின் இஷ்ட மனைவியாகும் ஒரு முடிவுக்கு நீ மறுப்பு வர நினைக்காதே மனித ராவணன் என்னும் புயலின் முன்னால் இந்த சின்னஞ்சிறு புல்லையா தடையாக நிறுத்துகிறார் தன்னையே இறைவனுக்கு அர்ப்பணித்து திரிலோகம் வென்றவரிடமா விளையாடி பார்க்கிறாய் சுந்தரி காமதேவன் மோகமனும் பானத்தார் புருஷர்களின் இதயத்தை துளைக்கிறார் நீ சிறு புல்லெடுத்து ராவணனுக்கு தடை போடுகிறாய் உண்மையே அக்னி அல்லவா இது இழிந்ததல்ல சத்திய பத்தினியின் நெஞ்சில் கசிந்த கண்ணீர் தந்த அக்னி பானங்கள் இந்த சேதையின் கற்பு கனலை இது உன் மீது உமிழும் இது அபலைக்கு பாதுகாவல் அநீதியாளனுக்கு இருபக்க கூர்வாள் மனது வாக்கு செயல்பாடுகள் அன்பு கணவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை அவர் நீதி தர்மத்துக்கு முரண்படாதவர் மாதா இருந்து பாவியை தடுத்துடு தாண்டி வந்தால் விடு சின்ன குழந்தை போல் பேசுகிறாயே சீதே இந்த புல்லை நம்பாதே புவனங்களையே அடக்கும் இந்த வல்லவனை நம்பு இல்லையே உன் கூந்தலை பற்றி இழுத்துக் கொண்டு போவேன் அந்த புறத்திற்கு வா தொடாதே நான் உன் மனம் பேசுகிறேன் நலகு பேரன் சாபம் மறந்து விட்டதா கொடியவனே என் மனைவியை நெறிகேட்டு பாழாக்கினாய் பாவி சாபமிடுகிறேன் இனி மாற்றான் மனைவியை நெருங்கி அவள் இஷ்டத்தை மீறி அவளை கலங்கப்படுத்தினால் உன் தலை தூள் தூளாக நொறுங்கிவிடும் சீத்தே இன்பமே உன்னை பூஜிக்கிறேன் அன்பே உன்னை அடிக்க கை எழவில்லை நாளை இந்த சாம்ராஜ்யத்திற்கு மகாராணியாக போகிறாய் அந்த முறையில் இந்த அணிமைகளின் முன்னே உன்னை அவமதிக்க மாட்டேன் இன்றையே நாளை உன் மனம் என் வழிக்கு வரத்தான் வேண்டும் ஆகையால் இன்று நான் உன்னை விட்டு விடுகிறேன் ஒரு வருடம் விட்டு வைக்கிறேன் நீயாகவே மகிழ்ச்சியோடு என் மாளிகை அந்த புறத்திற்கு வந்துவிடு எல்லையேல் சமையல் கலைஞர்கள் காலை வேளை உணவுக்கு ஏற்றதாக கோமலாங்கி உன் உடலை துண்டு துண்டாக்குவார்கள் காவல் பணியாளர்களே கவனமாக இருங்கள் நீங்கள் எந்த ஒரு ஆணோ பெண்ணோ என்னுடைய ஆணை இல்லாமல் சீதையை சந்திக்க கூடாது அவளுக்கு வைரங்கள் வைடூரியங்கள் மாணிக்கங்கள் எது விருப்பமோ ஆணைகள் அணுமணிகள் கேட்டதை கொடுங்கள் இது எனது நிரந்தர ஆணை சீதை வரப்போகும் புதிய மகாராணி அதனால் யாருமே தெரியாமலோ அல்லது அறியாமலோ வணங்காமல் நின்று தப்பிழைத்தார்கள் என்றால் அவர்கள் எனது கோபத்திற்கு முதல் பலி ஆவார்கள் அவளை வழிக்கு மிரட்டல் எந்த முறையிலாவது அவளை வழிபடுத்துவதற்கு செயல்படு மிக விரைவில் நான் எதிர்பார்க்கும் இன்ப செய்தி எனக்கு எட்ட வேண்டும் எட்டும் போது தங்கமாக கொட்டி கொடுப்பேன் தங்கள் ஆணைப்படியே அடி வனதேவி உன்னிடம் பேசிவிட்டு போனாரே மாமன்னர் ராவணன் அவர் கைலை சிவனை விட வலிமை மிகுந்தவர் அடி பேதாய் பைத்தியமா என்னதான் நினைத்தா இலங்கை வேந்தனை அடி எங்கும் இருக்கும் எழிலரசி அத்தனை பேர்களும் வரிசை வரிசையாக இலங்கை வேந்தனின் வாசலிலே அவர் கண்பட ஏங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள் பிடிவாதம் பிடிக்காமல் இலங்கை வேந்தனை ஏற்றுக்கொள் இல்லையானால் உன்னை உன்னுடைய இந்த மேனி தோலை உரித்து நாங்கள் உணவாக சமைத்து விடுவோம் உனக்கு ராமனும் இல்லை ராவணனும் இல்லை என்ன சொல்கிறாய் ஹடி காத்தியாயினி காளிந்தி காலமுகி இப்படியெல்லாம் எல்லாம் சொல்லுவதா இவள் வழிக்கு வரமாட்டார் நீங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் பக்குவமாக சொல்லி நான் புரிய வைக்கிறேன் போங்கள் நீங்கள் போங்கள் சீத்தை உத்தமியருள் உத்தமி உன்னுடைய மன உறுதியை கண்டு நான் உன் என் பெயர் என்னை நம்பு உண்மை நான் உனக்கு காரணம் ஏன் பரிவு என்னிடத்தில் என் மீது இந்த அக்கறை உனக்கு ஒரு அரக்கி இல்லையோ நானும் ஒரு அறக்கிதான் பெண்ணே அரக்கரிலுமே பரிவு உண்டு இரக்கம் உண்டு மென்மையும் உண்டு பெண்ணின் மனதை பெண்தான் அறிவாள் கொஞ்சம் சாப்பிடு முடியாது என்கிறேனே நீ சின்ன குழந்தை இல்லை உண்ணாதிருந்தால் நான் வாழ்வது எதற்காக என் உயிர் போவதே நிம்மதி சொல்லாதே சிந்தி கண்ணீரை துடைத்துக் கொள் துன்பத்தில் துவழுவதா ரகுவம்ச மருமகளுக்கு கணவனே உயிர் இல்லையா நீ எந்தக் கருத்தில் சொல்கிறாய் திருசடி அந்த புவனங்களுக்கும் அவரைக் கதி என் புருஷன் அல்லவா அவர் நல்ல இதயங்கள்ள்ளவரை நாடுகின்றது நீ இத்தனை தெரிந்து வைத்திருக்கிறாய் அப்புறம் சாவதே நிம்மதி என்று ஏன் சொல்கிறாய் ஒரு பாவி உன்னை இந்த நிலையில் வைத்திருக்கிறான் அவன் அழிந்து போவதை நீ காண வேண்டாமா சற்று பார் நாளை ஸ்ரீராமன் பெரும் போர் நிகழ்த்தி ராவணனைப் போரில் ஜெயித்தால் அது யாருக்காக யாரைக் காப்பாற்ற உன்னை இழந்தால் அவன் நிலை என்ன தன் அன்பு மனைவி சீர்த்தை என்பவள் இறந்தாள் என்று கேட்டால் அவனுடைய ஆர்வமும் வலிமையும் வீணாக்க நினைக்கிறாயோ துயரம் மனைவியின் பொறுப்பிலிருந்து உன்னை ஒதுக்கி வைக்கிறதோ தப்பாக நினைக்காதே தலைவன் வரப் போகிறான் என்று நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிரு அதற்காகவாவது கொஞ்சம் சாப்பிடு அருண்மணி சோர்யது கேட்டதல்ல இந்த பாவியின் நிழலில் இருக்க எனக்கு எரிச்சலா என் புருஷின் மனத்திலே காயம் கிழங்கும் தின்னுகிறார் இப்போது சொன்னது உன் பண்பை காட்டும் பேச்சு மனம் கலங்காதே உனக்கு காயம் கிழங்கும் நான் தருவேன் இங்கிருந்து இங்கேயும் சில நல்லவர்கள் இருக்கிறார்கள் விபீஷ்ணம் என்ற எளியவர் அவரை கேட்டு அவருக்கு தெரிந்த தவசிகளிடத்தில் ஆகாரம் கொண்டு வருகிறேன் மகளே மகளா ஆம் மகளே மகள் என்று எனக்கு இல்லை நல்ல லட்சியம் கொண்ட உன்னை பார்த்தவுடன் தாயின் உணர்வு வந்தது மங்களம் தருபவள் மாதா சீதை சீதாராமன் பூமி ததை கேலி ரே மதுகுந்த அனுபவம் பேர பாரீரே கடமை பண்பின் பூய